Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா CURRENT AFFAIRS பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ரயில் எயிட்டீன் அப்படிங்கிறத வந்து சமீபத்தில் எல்லாருமே வந்து கேட்டிருப்பீங்க. சென்னை பெரம்பூரில் இருக்கிற ஐசிஎஃப்ல தான் வந்து இந்த ரயில் எயிட்டீன் அப்படிங்கிறத வந்து தயாரித்தாங்க. ஸோ இந்த ரயில் எயிட்டீன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட இன்ஜினே இல்லாத ஒரு ஃபஸ்ட்டு ரயில் அப்படிங்கிறதே வந்து நம்ம இதில் சொல்லலாம். அண்ட் இந்த ரயில் வந்து பதினெட்டு மாதங்களில் வந்து தயாரித்து கம்ப்ளீட் பண்ணி இவங்க என்ன பண்ணாங்க, டெஸ்டிங்லாம் எல்லாம் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த ஒரு காரணத்தினால இது பேர் வந்து ரயில் எயிட்டீன் அப்படிங்கிறது வந்து தற்காலிகமான பேராக வந்து வச்சுருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த நிலையில் வந்து இந்த ரயில் எயிட்டீன் அப்படிங்கிறதுக்கு வந்து வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு ஒரு புதிய பேர் வந்து வச்சிருக்கிறதா வந்து ரயில்வே துறை அமைச்சர் பியூஷ் கோயல் வந்து சொல்லியிருக்கிறாரு. ரயில் எயிட்டீன் அப்படிங்கிறது தற்காலிகமான ஒரு பேராக தான் இருந்தது. ஸோ அந்த ரயில் எயிட்டீன் அப்படிங்கிறதுக்கு இப்போதைக்கு புது பேர் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து முழுக்க முழுக்க கம்ப்ளீட்டாக வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசி தாங்க இது. ஸோ அண்ட் மிக அதிவேக விரைவு அதிவேக ஸ்பீடு கொண்ட ட்ரெயினும் கூட இது. அண்ட் இன்ஜின் இல்லாத ஒரு train. So make in India திட்டத்தின் கீழே வந்து தயாரிக்கப்பட்ட ரயில் எயிட்டீன் ரயிலுக்கு தான் வந்து இப்போ புதுசாக பேர் வச்சிருக்கிறாங்க. ரைட்டா? ஸோ மேக் இன் இந்தியா திட்டத்துக்கு கீழே வந்து தயாரிக்கப்பட்ட ரயில் தான் இந்த ரயில் எயிட்டீன். இந்த ரயில் எயிட்டீனுக்கு புதிய பேர் வச்சிருக்கிறது வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ். ஓகேங்களா? இது எங்கேருந்து எது வரைக்கும் போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெல்லியிலேருந்து வாரணாசி வர வந்து இந்த ட்ரெயின் போகிறதா இருக்குது. அண்ட் ஸ்டாப் எங்கெங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா கான்பூர், அலகாபாத் இந்த மாதிரியான இரண்டு இடங்கள்ல வந்து இந்த ஸ்டாப் நிறுத்தப்படும், ட்ரெயின் நிறுத்தப்படும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இது வந்து நிறையா மக்கள்கிட்ட வந்து நிறையா என்ன சொல்கிறது, நல்ல நிறையா வரவேற்பை வந்து கொடுத்துருக்கிறது அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா, ரயில் எயிட்டீன் ட்ரெயின் வந்து சென்னையில் ஐசிஎஃப்ல தயாரித்தாங்க முழுக்க முழுக்க. பதினெட்டு மாதத்தில் தயாரித்த காரணத்தினால தற்காலிகமாக இந்த ட்ரெயினுக்கு ரயில் எயிட்டீன் அப்படின்னு பேர் வச்சுருந்தாங்க. இப்போது இதுக்கு புது பேர் கொடுத்துருக்காங்க. புது பேர் என்னன்னா வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ். ஓகேங்களா? இது மிக ஸ்பீடு ஸ்பீடு கொண்ட ட்ரெயின் இது. அண்ட் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக ஏசி கொண்டது. அண்ட் then அது மட்டும் இல்லாமல் இது முதல் முதல் இந்தியாவிலேயே இன்ஜினே இல்லாமல் இயக்க தயாரிக்கப்பட்ட ஒரு ட்ரெயின். ஓகேங்களா? ஸோ அதாங்க. Thank you thank you so much.